ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இப்போ தான் மக்களே டயாலிசிஸ் முடிச்சுட்டு வந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டேன் பார்த்தீங்களா, வெளிச்சமாக இருக்குது. இன்றைக்கி நான் என்ன பற்றி பேச போகிறேன்னா, இன்றைக்கி நான் டயாலிசிஸ் பண்ணும்போது என் பக்கத்தில் வந்து ஒரு ICU பேஷண்ட்டு, எம்ஐசியூவில் இருந்தாங்களா ஐசியூவில் இருந்தாங்களா தெரியல மக்களே. ஆனால் வந்து தண்ணி தண்ணின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு வந்து என்னோடய ICU ஞாபகம் வந்துருச்சு. நான் வந்து ரெண்டு தடவை ஐசியூலேயும் ஒரு தடவை எம்ஐசியூலேயும் இருந்திருக்கேன். அந்த ஒரு தடவை எம்ஐசியூவில் இருந்தது ஒரு ஆறு ஏழு நாள் இருந்திருக்கேன். ஐசியூவில் வந்து ஒரு மூணு நாள் இப்படி இருந்துட்டு வந்திருக்கேன். இந்த திருப்பூரில் ஒரு தடவை ப்ளட்டு போடும்போது ICU இது பண்ணாங்க. அது அதை பார்த்துட்டு வந்து பிஹெச்லேயே அந்த மாதிரி தான் ICU இருக்கும்னு நான் நினச்சிட்டு போ நினச்சேன். ஆனால் ஐசியூலெலாம் சேர்க்கும் போது எனக்கெல்லாம் எப்போதுமே நினைவு இருந்தது கிடையாது. வெளியே வார்டுக்கு மாற்றும் போது தான் நம்மளுக்கு வந்து நினைவு இருக்கும். அப்படி வந்து எனக்கு எம்ஐசியூன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு நரகம் மக்களே என்னைய பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து எம்ஐசியூவில் காலையிலையும் தெரியாது, நைட்டும் தெரியாது, எப்போதுமே ஏசி ஓடிக்கிட்டே இருக்கும். எம்ஐசியூவில் எப்போதுமே ஜில்லுன்னு இருக்குமா. அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து எப்போதுமே பெரிய டாக்டரு, பெரிய பெரிய நர்ஸு. அதுக்கப்புறம் எம்ஐசியூவில் வந்து யாரையுமே உள்ளே அந்த அவ்வளோ சீக்கிரத்தில் விட மாட்டாங்க பார்த்துக்கோங்க. காலையில் ஒரு டைம், மத்தியானம் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம்ட்டு பேஷண்ட்டை பார்த்துட்டு போகலாம். அதுவும் அவங்க கூப்பிட்டா மட்டும்தான் நம்மளோட அட்டெண்டர் வந்து பார்க்க முடியும். எனக்கு வந்து இன்றைக்கி அந்த தாத்தா பக்கத்துலேயே இருந்து தண்ணி தண்ணின்னு கேட்டாரா, எனக்கும் நானும் இதே மாதிரி தண்ணி தண்ணின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன் மக்களே. அதில் வேறு அந்த பாலை வந்து மூக்கு வழியாக எம்ஐசியூவில் இருக்கிற இருக்கும் போதெல்லாம் சாப்பாடெலாம் நம்மளுக்கு தரமாட்டாங்க. இந்த பால் இருக்குது பார்த்தீங்களா, பால் இல்லைன்னா அது பால் பவுட்ராக கூட இருக்கலாம். அது நூறு எம்எல் வந்து நூறு எம்எல் தான் வந்து காலையில், மத்தியானத்துக்கு, சாயங்காலம், நைட்டுன்ட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூக்கில் ஒரு டியூப் மாதிரி போட்டுவிட்டு மூக்கு வழியாக தான் போகும் பார்த்துக்கோங்க. ஆனால் நம்மளுக்கு நாக்கெல்லாம் வறண்டு போயிடும். தண்ணி தண்ணின்னு நான் கேட்டுட்டு இருந்தாலும் எனக்கு தண்ணி கொடுக்கலாம் ஆள் இல்லை. அது பாட்டுக்கு இங்கே ஓடி கண்ணீர் மட்டும் போய்கிட்டே இருக்கும். நான் இது வந்து ஐசியூவில் இருக்கும்போதும் இதே தான். ஆனால் எம்ஐசியூவில் இருக்கும்போது எனக்கு ஞாபகமே இல்லை மக்களே. ஆனால் என் ஹஸ்பண்டு சொன்னது வந்து எப்போதுமே இந்த இதில் கண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்குமா. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, தண்ணி என்னத்தில் தரமா தருவாங்க, அந்த சிரஞ்சு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, ஊசி போடுறதுல. அதில் வந்து டென் எம்எல் சிரஞ்சுன்னு ஒன்று இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த டென் எம்எல்லை தான் வந்து வாயில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விடுவாங்களாமா. இது எம்ஐசியூவில்.
அதிலே நான் தண்ணி தண்ணின்னு கேட்டுட்டு இருக்கும்போது இந்த டென் எம்எல் சிரஞ்சில் வந்து வாயில் கொஞ்சமாக விடுவாங்க. அதுவும் நம்ம எப்போயாச்சும் ஒரு தடவை தண்ணின்னு கேட்டு குடிக்கலான்னு மடக்குன்னு குடிச்சிட்டோன்னு பார்த்துக்கோங்களேன், இருமலில் புரை ஏறிடும் பார்த்துக்கோங்க. தண்ணியே குடிக்க முடியாது. ஆனால் டாக்டர்லாம் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிடுவாங்க, தண்ணியே கொடுக்காதீங்க இந்த பேஷண்ட்டுக்கு அப்படின்ட்டு. நம்ம கடந்து கத்திட்டு இருக்கிறனால ஒரு சிரஞ்சில், அதுவும் எம்ஐசியூலலாம் நம்ம எப்படி கத்துனாலுமே தரவே மாட்டாங்க. இந்த ICU இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சிரஞ்சில் தண்ணி தருவாங்க. அதை சிரஞ்சில் நம்ம கையிலலாம் தர மாட்டாங்க, அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக விடுவாங்க. அதுவும் நம்ம எப்போ அதெல்லாம் அமிர்தம் மாதிரி இருக்கும் நம்மளுக்கு அந்த நேரத்தில் தண்ணி மடக்கு மடக்குன்னு குடித்தோன்னா புரை ஏறிடும். அதுக்கப்புறம் அப்படி ஒரு தடவை புரை ஏறிடுச்சுன்னா அடுத்த நேரம் தரவே மாட்டாங்க, நீ எப்படியும் கத்திட்டு இருன்ட்டு விட்ருவாங்க மக்களே. நான் வந்து எம்ஐசியூலேயும் சரி ஐசியூலேயும் கஷ்டப்பட்டது எதனாலன்னா பாத்ரூம் போகிறது தான் மக்களே. படுத்துக்கிட்டே வந்து அதுக்குன்னு ஆள் வச்சுருப்பாங்களா, பாட்டிமார்கள், இளமையாக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வருவாங்க. பாத்ரூம் போனோன்னா அதுக்கு ஒரு டப்ஸ் மாதிரி தருவாங்க. படுத்துகிட்டே வந்து நம்மளுக்கு அடியில் வச்சு விட்ருவாங்க. அப்படியே இருக்கணும். அவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸ்க்ரீனெல்லாம் போட்டு விட்ருவாங்க. ஆயிட்டாமா ஆயிட்டாமான்னு கேட்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி கேவலமாக இருக்கும். நானே சொல்லுவேன், என்னால் நடக்க முடியாது, நீ பாத்ரூம் கொண்டு போய் விடுங்க, இப்படி ஆள் வேண்டான்னா மோஷனையும் யூரினையும் அடக்கி வச்சு லாஸ்ட்டில் நீ எப்படி சொன்னாலுமே உனக்கு பெட்டில் தான் நீ இது பண்ணணும், அதுக்கு ஆள் வருவாங்க, நீ அதில் தான் இப்போ இது பண்ணணும்னு சொல்லிட்டுலாம் அதுக்கெல்லாம் நான் அழுதுருக்கேன் மக்களே, ஏங்கி ஏங்கி. ஏன்னா வந்து எனக்கு அது ஒரு நரகன்னே சொல்லலாம் மக்களே. நரகத்தை அனுபவிச்சுட்டு வந்த மாதிரி. ஏன்னா யாரையும் நம்ம ரிலேஷன் கூட பக்கத்தில் இருந்தால் கூட பேசிட்டு வாங்கிட்டு இருக்கலாம், அதுக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம ஒத்தையில் இருக்கணும். மற்ற சமயம் ஃபுல்லாக அந்த பைப்பாப் மிஷினை போட்டு விட்ருவாங்க. அது வாயும் தொண்டை எல்லாமே வறண்டு போய் இருக்கும். அப்பப்போ ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, காட்டன் கிளாத்தில் வாயை தொட்டு நனைப்பாங்கன்ட்டு. எனக்கு வந்து இந்த நீடில் இருக்குது பார்த்தீங்களா, ஊசி போடுற நீடில், அதில் டென் எம்எல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு வந்து இது பண்ணுவாங்க. இதுவே ஐசியூக்கு போனேன்னு இது எம்ஐசியூவில் ஐசியூவில் வந்து கொஞ்சோண்டு கிளாஸில் தண்ணி ஒரு தடவை தர வந்தாங்க பார்த்துக்கோங்க. அதை மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு அது புரை ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் தண்ணியே தரல. அப்படி என் ஹஸ்பண்டு ஒரு மூணு டைம் பார்க்க வருவாங்களா ஒரு நாளைக்கு. அப்போ வந்து அப்படியே ஏக்கமாக இருக்கும். என் கண்ணில் தண்ணி மட்டும் போய்க்கிட்டே இருக்கும் மக்களே. ஏன்னா எனக்கு வந்து வாழ்க்கையே வெறுத்து போயிட்டு. ஐசியூவில் இருக்கும்போது எனக்கு நினைவு இருந்துச்சு, அதை பற்றி சொல்கிறேன். எம்ஐசியூவில் இருக்கும்போதெல்லாம் எனக்கு நினைவு இல்லை. ஆனால் எம்ஐசியூவில் வந்து ஃபுல்லாகவுமே டாக்டர் இருப்பாங்களாம்மா, பெரிய பெரிய டாக்டரு, நர்ஸு இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பாங்களாமா. ஒரு பெட்டுக்கு வந்து அட்லீஸ்ட் ரெண்டு நர்ஸாவது இருப்பாங்க. வெளியிருந்து உள்ளே வர ஆட்கள் வந்து கண்டிப்பாக மாஸ்க் போடணும். அப்புறம் அங்கே ஒரு ஸ்லிப்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த ஸ்லிப்பர் போட்டு தான் உள்ளே வரணும். ஒரு நாளைக்கு மூணு டைம் தான் அட்டெண்டர் பார்க்க முடியும், மற்ற நேரம்லாம் சும்மா தான் இருப்போம். இது எம்ஐசியூவில் எம்ஐசியூவில் இருக்கும்போது நம்மளுக்கு இதே நினைவே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இதுவே ஐசியூனா நம்மளுக்கு எல்லா நினைவும் தெரியும், நம்ம ஏங்கிக்கிட்டே இருப்போம். ஐயோ யாராவது வரமாட்டாங்களா, பேச்சு துணைக்கு கூட ஆள் இருக்காது. இப்படி அடுத்த பேஷண்ட்டு அடுத்த ஸ்க்ரீனெல்லாம் போட்டு விட்ருவாங்க. இருந்தாலும் அடுத்த பேஷண்ட்டு கத்துறது முணங்குறது, நானே அழுதுகிட்டு தான் இருப்பேன். ஃபுல்லாக ஐசியூவில் இருக்கும்போது அழுதுகிட்டே இருப்பேன். ஏன்னா வந்து ஒவ்வொன்றா நினச்சிக்கிட்டே இருப்பேன், என்ன இது இப்படி ஒரு மொபைலாக இருக்காது, மொபைல் இருந்தால் கூட ஏதாவது பார்த்துக்கலாம், மொபைலும் தர மாட்டாங்க. இப்படியே பால் பால் போகும்போதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதுவும் இந்த மூக்கு வழியாக தான் போட்டு விட்ருப்பாங்க. அதெல்லாம் ஒரு நரகம். அதனால் இன்றைக்கி அந்த பக்கத்தில் தாத்தா வந்து தண்ணி தண்ணின்னு கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரி படபடன்னு வந்துருச்சு. ஏன்னா அந்த ஞாபகம் வருது, ஐயோ இந்த நிலைமைக்கு மட்டும் அடுத்து போயிடக்கூடாது அந்த மாதிரி. ஏன்னா அது ஒரு நரகம் தான் மக்களே சொல்லுவேன். அதனால் வந்து கிட்னி பே நல்லா கிட்னியை பார்த்துக்கங்க, நல்லா தண்ணி குடிங்க. ஏன்னா இப்போ புரிய மாட்டேங்குது, நம்ம தண்ணியை பற்றி பேசுகிறோம், ஆனால் அந்த நிலமையில இருக்கிறவங்களுக்கு நர்ஸெல்லாம் ஈஸியாக தண்ணி தரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த இதில் இருக்கிறவங்க தண்ணி கேட்டு கேட்டு நாய நாக்கு வறண்டு லாஸ்ட்டில் வந்து அதான் அப்படியே போயிடாதா உயிருங்கிற மாதிரி தான் மக்களே இருக்கும். ஃபுல்லாக நல்லா அழுதுகிட்டே இருப்பேன், என் பிள்ளைகளை நினச்சி அழுவேன். இப்படி வந்து மூணு டைம் ICU போயிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஜனவரி ஒன்றாந்தேதி அதை ஹார்ட் அட்டாக்லாம் வந்து கண் பார்வைலாம் போச்சு பார்த்தீங்களா, அப்போ வந்து எம்ஐசியூக்கு போயிருக்கேன். பிப்ரவரி பதினெட் பத்தொம்போதாந்தேதி அட்மிட் ஆகியிருக்கேன். அது எதுக்குன்னா வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்து அப்போ தான் ஜனவரி பதினேழு நாள் ஆஸ்பத்திரிலேருந்து ஜனவரி பதினெட்டாந்தேதி என்னை டிஸ்சார்ஜ் பண்ணாங்க பார்த்துக்கோங்க. டென் யூனிட் ப்ளட்டு போட்டு டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. ஆனால் வந்து ஜன பிப்ரவரி பதினாறு இதுலேயே எனக்கு ரொம்ப பீரியட்ஸ் போக ஆரம்பிச்சிருச்சு. அப்படி கட்டி கட்டியாக அப்படி போக ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து டயப்பர் யூஸ் பண்ணுற அளவுக்கு பீரியட்ஸ் போச்சு. அப்போ தான் நான் ப அப்புறம் பிப்ரவரி பதினெட்டாந்தேதி என் பொண்ணுக்கு பிறந்த நாள். எங்கள் அம்மா முன்னாடியே போய் அட்மிட் ஆகு, சரியாயிரும் சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்குன்னா வந்து ஒரு நம்பிக்கையே இல்லை, அவ்வளோதான் நம்ம இது உடம்புல உள்ள ப்ளட்டெல்லாம் போகிறது என்னாலே உணர முடியுது. அதனால் வந்து அவ்வளோதான் நம்ம, அதனால் இந்த பிறந்த நாளை கொண்டாடிட்டு தான் போகணுன்னு என் பிள்ளைக்கு கேக்கெல்லாம் வாங்கி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மக்களே நான் வந்து அடுத்த நாள் போய் அட்மிட் ஆனேன். இப்போ பிப்ரவரி பத்தொம்போது எமர்ஜென்சிக்கு போனேன். ஃபஸ்ட்டு வந்து இங்கேயே போய் எனக்கு வா இது பேறுகாலம் பார்த்தாங்க பார்த்தீங்களா, அந்த டாக்டர்கிட்ட போகிறேன். எனக்கு பீரியட்ஸ் இப்படி நிற்காம போகுது, ஸ்டாப் பண்ணுங்கன்னு. அவங்க வந்து முடியாது, நீ வந்து அறிவழகன் டாக்டரு கோயம்புத்தூரில் தானே பார்க்க, நீ அங்கேயே போ, அவரே நல்ல டாக்டர் தான்ட்டு அனுப்பி விட்டாங்க, பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து கரெக்டாக நைட்டு எட்டு மணிக்கு போல் கோயம்புத்தூருக்கு வரேன்.
எமர்ஜென்சிக்கு போனேன். எமர்ஜென்சிலேருந்து ஐசியூவில் தூக்கி போட்டாங்க. அப்புறம் ஐசியூவில் இருந்து அப்புறம் அந்த பீரியட்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு மருந்தெல்லாம் கொடுத்து நார்மல் வார்டுக்கு வந்த பிறகு இந்த காப்பர் டீ போட்டு விட்டாங்க. அந்த காப்பர் டீ போடும்போதே எனக்கு பயாப்சி எடுத்தாங்க. கர்ப்பப்பையிலையும் பயாப்சி. உசுரே போயிருச்சு எனக்கு. ஏன்னா பிறப்புறுப்பு வழியாக என்னமோ நீடில்லாம் விட்டு அப்படியே சதையை பிச்சு எடுக்கிறது தானே நீடில் வழியாக. உசுரே போயிட்டு எத்தனை வலியை தான் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ஹார்ட் இது வந்து உசுறு வந்திருக்கு. அடுத்தது வந்து கண் பார்வை போய் அந்த கண் பார்வை ஒழுங்காக தெரிகிறதுக்குள்ளே இப்போ பீரியட்ஸு வந்து நிற்காம போகுது. நான் அந்த பீரியட்ஸு பிப்ரவரி பத்தொம்போதாந்தேதி அட்மிட் ஆகும்போது என் ப்ளட்டு வந்து மூணு பாயிண்ட்டு தான் இருந்துச்சு உடம்புல. ஏன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்க அப்பாவுக்கு ஆறு பாயிண்ட்டு தான் இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. என்னைய பாருங்கள், நான் மூணு பாயிண்ட்டோட அவ்வளோதான் நம்ம இதிலோடி போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் போய் ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணேன். அட்மிட் ஆனேன். ஜாயின் பண்ணேன்னு சொல்கிறேன், அட்மிட் ஆனேன். ஆனால் மறுபடியும் வந்து எனக்கு ப்ளட்டு ஏற்றணும்னு சொல்லிவிட்டு மறுபடியும் ஆட்களை திரட்டி ஏற்றுனாங்க ஃபுல்லாக ப்ளட்டு. அதுக்கப்புறம் வெளியே வரும்போது ஏழு பாயிண்ட்டோட வெளியே வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ப்ளட்டு ஏறலை மக்களே, ஃபுல்லாக அதே ஆறு ஏழுலேயே தான் உட்காந்துட்ருக்குது ப்ளட்டு. அதான் நான் இது மூலமாக என்ன சொல்ல வரேன்னா, நம்ம உயிரோடு இருக்கும் போதே ஒரு நகர நரகத்தை பார்த்துட்டு வரணுன்னா அது வந்து ஐசியூன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஐசியூக்கு போனதுக்கப்புறம் நம்மளுக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடும் மக்களே. நான் எப்பண்டா நம்மளை பார்க்க ஆள் வரும் அப்படின்ட்டு அப்படியே இப்படி இப்படி பார்த்துட்டே இருப்பேன். அதை வா அது ஆள் வர்றதுக்கும் டைமிங் கொடுத்துருப்பாங்க, ஒரு நாளைக்கு மூணு நேரம் தானே. என் ஹஸ்பண்ட்லாம் வந்தால் எனக்கு கண்ணீர், ஐசியூவில் இருக்கும்போது கண்ணீர் இப்படி போய்கிட்டே இருக்கும். என்னை எப்படியாவது நார்மல் வார்டுக்கு மாற்றுங்க மாற்றுங்கன்னு. உடம்பு சரியானதானே மாற்றுவாங்க, அதனால் மாற்றவே மாட்டாங்க. நான் அப்படியே அழுதுகிட்டே தான் இருப்பேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து இப்படியே தொடச்சி விட்டுட்டு பாய் சொல்லிட்டு போயிடுவார். பாய் சொல்லிட்டு போயிடுவார். அவ்வளோதான். அன்னைக்கு பார்த்தோன்னா அடுத்த நாள் காலையில் எப்போ பார்ப்போம், தண்ணிக்காண்டி தான் அவியலோ வந்தாச்சும் தண்ணி தருவாங்களான்ட்டு பார்த்துட்டு தான் காற்று கிடப்பேன். அதனால் நான் இது மூலமாக என்ன சொல்ல வர்றேன்னா, இதெல்லாம் பார்த்துட்டே வந்தாச்சு மக்களே. அதனால் வந்து ஒவ்வொருத்தவங்க சின்ன இதுனாலும் பயப்படாதீங்க. நம்ம பயந்தா அந்த பேஷண்ட்டும் பயந்துருவாங்க. அதனால் இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு பேஷண்ட்டுக்கு நம்ம தான் ஆறுதல் சொல்லணும். நீங்களே பயந்து ஆறுதல் சொல்கிறவங்களே பயந்து போய் கிடக்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஒரு சிஸ்டர் அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ப்ளட்டு வந்து ஆறு தான் இருக்குது, ஏபி ஏ நெகட்டிவ்னு சொன்னாங்க. ரேர் குரூப் தான், ஜென்ஸாக இருந்துட்டு ஆறு இதுக்கே இதுனா நான்லாம் மூணு இதுக்கே தைரியமாக போயிட்டு தான் மக்களே வந்தேன். அதனால் வந்து எதையுமே வந்து ரொம்ப சீரியஸாக எடுக்காமல் நார்மலாக வச்சுட்டு கடந்து போயிட்டே இருக்கணும். நான்லாம் வ தாங்காத வலிகளே இல்லை, எல்லாத்தையும் தாங்கியாச்சு. இனி நம்ம இருக்கிறது வந்து நம்ம பசங்களுக்காக மட்டும்தான்.
அதனால் மக்களே யாரும் பயப்படாதீங்க. ஒரு சிஸ்டர் இன்னொரு சிஸ்டர்னு சொல்லிட்டாங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கு கிரியேட்டின் நாலு இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்ட்டு. நாலுலாம் வந்து அதெல்லாம் ஃபுட்டுலேயும் கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம், டேப்லெட்லேயும் கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம். எனக்கும் நாலு இருந்துச்சு. ஆனால் எனக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் நிறையா இருந்ததுனால கண்ட்ரோலுக்கும் வரல, அது அது பாட்டுக்கு ஏறிட்டு போயிட்டு. ஜென்ஸுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் பீரியட்ஸ் ப்ராப்ளம்லாம் கிடையாது. பிறகு என்ன, ரத்தம் தான் ஏறும், அதான் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாமே. இவ்வளோ இதையும் தாங்கிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, யாருமே ICU ஐசியூலாம் ஈஸின்னு நினச்சிட்ருக்காதீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு இதே அந்த இதுதான் ICU. ICU பேஷண்ட்டெல்லாம் பார்த்தா எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. ஏன்னா நம்மளும் அந்த இடத்த விட்டு த கடந்து வந்தவங்க தான். இன்றைக்கி பக்கத்தில் இருந்த தாத்தாலாம் அப்படி மூக்கில் உள்ள பால் போய்கிட்டு இருந்துச்சு, அந்த டியூபெல்லாம் கழட்டி போட்டார். ஏன்னா அவருக்கு வெறுத்து போச்சு. தண்ணி தண்ணின்னு ரெண்டு மணி நேரமாக கேட்டுட்ருக்காரு மக்களே, யாருமே கொடுக்க மாட்டேங்காங்க. ஏன்னா அவர் வந்து ஐசியூவில் இருந்தால் இது நார்மல் வார்டுக்கு வந்துட்டார், இருந்தாலும் தண்ணி. அப்புறம் ஒரு சிரஞ்சில் செத்தோலை கொடுக்கறதுக்கு போகலான்னு ட்ரை பண்ணுறதுக்குள்ளே அவர் பால் டியூப்பை கழட்டி போட்டார். அது புறையேறிடுச்சு நல்லாவே. புறை ஏற ஏற அந்த டியூப் வழியாக ரத்தமாக வருது மக்களே, அந்த பாலோடு மிக்ஸ் ஆகி ரத்தம். அதுக்கப்புறம் அவரே கையை கழட்டி இது பண்ணிட்டார். அதுக்கு நர்ஸெல்லாம் திட்டிகிட்டு இருந்தாங்க, என்ன நீங்கள் எங்களை தான் திட்டுவாங்க வாங்குவாங்கன்ட்டு. அப்புறம் தண்ணியே அவர் கொடுக்கவே இல்லை மக்களே. அதான் இப்போல்லாம் எனக்கு தண்ணி மேலே தான் மக்களே அப்படியே அடிச்சிட்டு கிடக்கு. எப்படா கிட்னி வைப்பாவ, ஆறு லிட்ரு தண்ணி எப்படா குடிக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க ஆறு லிட்ரு தண்ணி குடிக்கணும்னு சொன்னாங்க. எப்படா குடிக்கலாம், ஆறு லிட்ரு பாட்டில் எப்போ வாங்கலாம், ஆறு லிட்ரு பாட்டிலாம் இல்லை ரெண்டு லிட்ரு பாட்டில் எப்போ வாங்கி வைக்கலாம், மடக்கு மடக்குன்னு எப்போ குடிக்கலாம் அப்படின்னு ஆசையாக இருக்குது மக்களே. சரி மக்களே, இந்த ஐசி எக்ஸ்பீரியன்ஸை நான் எதுக்கு க இது பண்ணுறேன்னா, இதையும் தாண்டி எல்லோரும் வந்து ஃபேமிலியோடு இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற கிட்னி பேஷண்ட்டெல்லாம் ரொம்ப பயந்துட்டு கிடக்காதீங்க. உங்கள் பாட்டுக்கு டாக்டர் சொன்ன டயட்டை ஃபாலோ பண்ணிவிட்டு நல்லா சந்தோஷமாக இருங்க. ப்ளட்டு ஏறுறதுக்கு ப்ளட்டு ஏறுறதுக்குள்ள ஊசி இருக்குது, அதெல்லாம் போட்டுட்டு சந்தோஷமாக இருங்க. சின்ன இதுக்கு போய் பயந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்னா நம்மளால் இது பண்ண முடியாது. நம்மளை வந்து நம்ம பயமே நம்மளை சாய்ச்சிரும். அதனால் பாருங்கள், நான்லாம் மூணு நாலு தடவை மாதத்துக்கு அஞ்சு நாள் ஐசியூவில் இருந்துட்டு வந்த மாதிரி வந்திருக்கேன். காசு ஒரு பக்கம் ஹெவியாகவே செலவாச்சு. எனக்கு வந்து என் சொந்தங்கள் உதவி உதவவில்லை என்றால் என் பொழப்பு சிரிப்பாகவே இருந்திருக்கும். ஆனாலும் வந்து நம்ம உடம்பு அதெல்லாம் ஒத்துழைச்சி இப்போ வந்து டயாலிஸ் பண்ணுற அளவுக்கு நிற்கணும், கொஞ்சம் இதாகும். ஏன்னா நம்ம உடம்புக்கும் அதெல்லாம் புதுசு, டயாலிஸு மிஷின் பழகுறது எல்லாமே புதுசு. அதெல்லாம் செட்டாகி வந்தால் நம்ம டயாலிஸு பண்ணிடலாம்.
அதனால் மக்களே எல்லோரும் சேஃப்டியாக இருங்க. என்ன தண்ணியெல்லாம் நல்லா குடித்து வாங்கி கிட்னி நோய் மட்டும் யாருக்குமே வரக்கூடாதுன்னு நான் ப்ரே பண்ணுவேன். ஏன்னா அதை மாதிரி ஒரு மோசமான நோய் வந்து இந்த உலகத்தில் கிடையவே கிடையாதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா மற்ற இதுனா கூட நல்லா சாப்பிடலாம், நல்லா தண்ணி குடிக்கலான்ட்டு இருக்கும். ஆனால் இந்த இது வந்து கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறவங்களே எப்படி கண்ட்ரோல் பண்ணி இருக்காங்கன்னு தெரியல மக்களே. எனக்கு ஒரு ரெண்டு மனசு உருவாயிரும். ஒன்று வந்து போ இருக்கிற வரை இரு, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருன்ட்டு ஒரு மனசு சொல்லும். அந்த சீரியஸ்னஸ்ஸை தொடும்போது இன்னொரு மனசு சொல்லும், ஏ டயட்டெல்லாம் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுடி அப்படின்னு சொல்லும். அதனால் ரெண்டு மனசையும் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் உட்காந்து தவிச்சிட்டு கிடக்கேன் நானே. ஆனால் வந்து நான் எப்போதுமே என் நோயை வந்து இதெல்லாம் நினச்சிக்கிட்டேலாம் இருக்க மாட்டேன் மக்களே. முன்னாடி நினச்சிட்டு இருந்தேன், இப்போ என் பாட்டுக்கு வீடியோ போடுறேன்னா வீட்டு வேலையை பார்க்குறேன்னா அப்படியே இருந்துக்கிடுவேன். சரி மக்களே, பாய்.